மக்களே, உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டுங்க ஒவ்வொருத்தனும் கேம் விளையாடுறதுக்கு வந்தானான்னு தெரியல. ஆனால் ஒவ்வொருத்தனும் மண்டையை புடச்சிட்டு போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்ற லெவலுக்கு வந்து வந்திருக்கானுங்க போல. ஏன்னா பிரஜன் அவர்கள் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம பகிரங்கமாக எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காரு. உன்னை காலி பண்ணிடுவேன், செஞ்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி விக்ரம லிட்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிரட்டி விட்டுருக்காப்புல. ஆனாலும் விக்ரம் வந்து மிரளல, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் விக்ரம் அவர்கள் கதறி கதறி அழுதுட்டு இருக்காரு கண்ணீர் விட்டு. அது ஏன் அப்படின்றத பற்றியும், அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்களும் திவ்யா அவர்களும் ஜெயிலுக்கு போகிறதுக்கான காரணம் யார் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஏன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்க ரெண்டு பேர் தான் ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் ஜெயிலுக்கு போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் உள்ள வேற ஒரு ட்விஸ்ட் ஒன்று வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் அவர்கள் இருந்திருக்கார் இல்லையா, அந்த ஆள் வந்து விக்ரம் கிட்ட கடுமையான ஒரு எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காரு. அது என்ன எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக விக்ரம் அவர்கள் வந்து அடிக்கடிக்கு வந்து பிரஜன் அவர்கள் வந்து கலாய்க்கிறது உண்டு. என்ன சொல்லி கலாய்ப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன உங்களுக்காக தானே அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க, அவங்களுக்காக நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்க தானே கேம் எல்லாம் அப்படின்ற மாதிரி கலாய்ப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு அந்த பூண்டு தோல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போட்டுட்டு இருந்தாங்களே, ஸோ அப்படி வந்து போட்டுட்டு இருக்கும்போது இவங்க வந்து டான்ஸ் ஆடும்போது என்ன உங்களுக்கு என்ன டென்ஷன் ஆகுதா அப்படின்னு சொல்லி விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பிரஜன் அவர்களை வெறுப்பேற்றுறது எப்பவுமே வாடிக்கையாக வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளாக வந்து இருந்துட்டு இருந்தார். அண்ட் இந்த வாரத்துடைய நாமினேஷனில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரஜன் அண்ட் சாண்ட்ரா, ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் எமோஷனல் ஸ்டெபிலிட்டி, எமோஷனல் சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வந்து கிடைக்கிது ஒருத்தருக்கு ஒருத்தர். ஸோ அப்படி இருக்கிறது வந்து எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அது வந்து ஒரு சூப்பர் பவர் மாதிரி இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் பவரை பிடுங்கணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் வந்து எவிக்ட் ஆகி வெளியே போகணும். ஸோ அதனால் நான் இவங்க ரெண்டு பேரை நாமினேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விக்ரமுக்கு இந்த வாரம் முழுக்க இல்லை, ஆரம்பத்துலேருந்தே பிரஜன் மேலேயும் சாண்ட்ரா மேலேயும் ஒரு கண் வந்து இருந்திருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் எமோஷ்னலாக நிறைய பாண்டிங் வந்து இருக்குது. ஏன்னா புருஷன் பொண்டாட்டியாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ எமோஷனல் கனெக்டும் இருக்குது அப்படின்றதுல அவர் ரொம்ப குறியாக இருக்கார். ஸோ இந்த ஒரு பிரச்சனையை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரஜன் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து அட்ரஸ் பண்ணுறாப்புல. ஸோ என்னென்ன அட்ரஸ் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் உங்களுக்கு வந்து கடைசியாக ஒரு வார்னிங் கொடுக்குறேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்கூடாது. நான் இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு கூட சாண்ட்ராவுடைய பேர் தான் நான் வந்து சொன்னேன், ஆனாலும் நான் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு சாண்ட்ரா புருஷன் பொண்டாட்டி, அதுக்கப்புறம் வந்து கப்புள்ஸாக வந்திருக்காங்க, அப்புறம் மென்டலி சப்போர்ட்டு, எமோஷ்னல் சப்போர்ட்டு அப்படின்ற பேச பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத. உனக்கு அப்படி ஏதாவது எமோஷ்னல் சப்போர்ட் வந்து தேவைப்பட்டது அப்படின்னா, கன்சர்ன் இருக்குது அப்படின்னா நீ சொல்லு என்கிட்ட, நான் ரெண்டு நிமிஷம் பிக் பாஸ் கிட்ட பேசுகிறேன், டைம் கொடுக்குறேன், ஓடி போய் உன் ஒய்ஃபை கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடு அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாப்பு. அதுக்கப்புறம் அதே ஆர்கியூமெண்ட்டில் வந்து பிரஜன் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேதுக்கிட்ட நான் பேசுகிறேன், நீ கிளம்பி போ, போய் பொண்டாட்டியை கூப்பிட்டு வா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ இது ஆக்சுவலாக வந்து லிட்ரலாக ஒரு மிரட்டல் மாதிரி தான், ஓகேவா? நாங்கள் ரெண்டு பேரும் கப்புள்ஸ், ஓகே, ஆனாலும் நாங்கள் வந்து இண்டிவிஜுவலாக தான் இங்கே கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நீ அதை வந்து கேட்கவே கூடாது, திரும்ப திரும்ப கப்புள்ஸ் கப்புள்ஸ் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணாத. ஒன்று. ரெண்டாவது, யாரும் யாருக்கும் சப்போர்ட் பண்ணியெல்லாம் விளையாடல. அதுவே நான் வேறு டீமில் இருக்கேன், அவங்களும் வந்து வேறு டீமில் இருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தால் அவங்கள நான் ஜெயிக்க வச்சிருப்பேன். அப்படி ஏதாவது நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்ககிட்ட ஒரு பாயிண்ட் நான் பேசியிருப்பேன் அப்படின்னு சொல்லி பிரஜன் அவர்கள் தன்னுடைய நிலைமையை எடுத்து சொல்கிறாப்புல. பட் விக்ரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி இந்த பொண்டாட்டியை கூட்டு வாங்க அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், அப்போல்லாம் வந்து சரியாக ரியாக்ட் பண்ணிட்டார். சொல்லப்போனால் ஒரு மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு, அப்படிங்களா சார், ப்ளீஸ் சார் கொஞ்சம் சொல்லுங்கள் சார், கதவை கொஞ்சம் திறங்க சார், போய் கொஞ்சம் கூப்பிட்டு வந்துருங்க சார் எங்கள் ஒய்ஃபை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக கலாய்ச்சி விட்டுருந்தாப்புல பிரஜன் அவர்களை. ஸோ அதை தொடர்ந்து வந்து ஒரு ஒரு லிமிட்டுக்கு அப்புறம், அதாவது அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சிட்டு வெளியே போகும்போது, சாரி உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை என்ன சொல்லிட்டு போகிறார் அப்படின்னா, உன்னை காலி பண்ணுறோம் இதே மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா அப்படின்ற மாதிரி வார்த்தையை வந்து விடுறாரு, உன்னை செஞ்சிருவான் அப்படின்ற வார்த்தைகள்லாம் வந்து விட்டுருக்காரு. ஸோ அதுக்கான ரிப்ளை எல்லாம் விக்ரம் அவர்கள் வந்து கொடுத்துட்டாப்புல. விக்ரம் வந்து சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பயப்படவும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அதுக்கு அவர் வந்து லிட்டரலாக சுபிக்ஷா கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்ன ஏங்க அவர் சுற்றி சுற்றி பார்த்தா எனக்கு சொந்தக்காரங்க அவர், நாங்கள் வெளியே போனாக்கா என்ன இவ இங்கே என்ன வந்து கத்தி எடுத்து என்ன வெட்டுருவாங்களா இல்லை குத்திடுவாங்களா, அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுல்ல, எவிக்ஷன் பண்ணுவாங்க அவ்வளோதானே மேக்ஸிமம். ஸோ அது விஷயத்தை நான் வந்து எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெளியே போனால் அவர் எனக்கு சொந்தக்காரரு, அப்புறம் நான் வந்து பேசிக்க தான் போகிறேன், அவரும் என்கிட்ட பேச தான் போகிறாரு, ஸோ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் அவுட் ஆகிடுச்சு, ஓகேவா. ஸோ இதை பற்றி விலாவரியாக தீரணும் அப்படின்னீங்கன்னா நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் வந்து அழுதார் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா. அது எதுக்காக அழுதார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஆக்சுவலாக வந்து மதியமே வந்து முடிஞ்சிருந்தது. பட் நான் கொஞ்சம் லேட்டாக வந்து அப்லோட் பண்ணுறேன். ரீசன் என்னென்னா அதுக்கிடையிலே நிறைய கண்டென்ட் வந்து வந்துருச்சு. ஸோ லைவ்ல வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா போய்கிட்டே இருந்ததுனால என்னால் வந்து அப்லோட் பண்ண முடியல. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியானா வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் அவர்களை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மரில் வந்து பார்த்திங்கன்னா போடுறதுக்காக வந்து சொல்லியிருப்பாங்க, சில ரீசன்ஸ் எல்லாம் வந்து சொல்லி. பட் பிக் பாஸ் அவர்கள் குறுக்கால வந்துட்டு அவங்கள சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க வந்து கேப்டன்சி டாஸ்கில் பங்கு கொள்றதுக்கான தகுதியை வந்து அடைஞ்சிருக்காங்க, அதை வெற்றி பெற்ற டீம் இல்லையா அவங்க. ஸோ அதனால் வந்து அவங்கள சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே அப்படியே டோட்டலாக அப்படியே சேஞ்ச் அவுட் பண்ணி அப்படியே மாற்றிட்டாங்க. அவங்க மாற்றி பாசிட்டிவாக வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமுக்கு அது ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக வந்துருந்தது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே தப்பு தப்புன்னு வந்து சொல்கிறாங்கல்ல, எல்லாருமே என்னை வந்து இப்படி பார்க்குறாங்கல்ல, அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் அவர்களே ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு நீங்கள் வந்து அவங்கள கண்காணிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து எனக்கு வந்து கொடுக்கறது ரொம்ப பெருமையாக வந்திருக்கு. எனக்கு வந்து பிக் பாஸ் வீடு அப்படிங்கிறது ஒரு கோயில் மாதிரி, ஒரு கடவுள் மாதிரி நான் பிக் பாஸை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் அந்த விஷயங்கள்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய சோபாவில் போய் உட்காந்துக்கிட்டு அழுதுட்டுருக்காரு. லிட்ரலாக எல் பயங்கரமாக அழுதுட்டுருக்காரு, யாருமே இல்லை அந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபிக்ஷா வந்து வராங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விக்ரம் என்ன போட்டு உடைக்கிறார் அப்படின்னா, இல்லை இல்லை இத்தனை நாட்கள் வந்து வியானாவை நான் இப்படி பார்த்துருந்துருக்கேன், ஆனால் அவங்க வந்து இப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, குறிப்பாக ஒஸ்ட் பர்ஃபார்மரில் கொண்டு போய் என்னை சேர்த்தணும் அப்படின்னு நினைச்சாங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு வந்து சுத்தமாக வந்து ஏற்றுக்க முடியல, என்டர்டெயின் பெருசாக பண்ணலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் எவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கேன், ஆனால் அவங்க வந்து அதாவது பாராட்டலாம் கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ரெகக்னைஸாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க.
பட் அது வந்து லிட்ரலாக கொஞ்ச நேரம் அழுதாரு. அதுக்கப்புறம் அது ஆனந்த கண்ணீர் தான், ஓகே எல்லாமே நடக்கும் இந்த இடத்துல அப்படின்றத மட்டும் நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் சபரி வந்தாங்க, எஃப்ஜே வந்தாங்க, அப்புறம் ஜாலியாக சில் அவுட் பண்ணிவிட்டு ஜாலி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வியானா கிட்ட போய் இதை பற்றி கன்ஃபரண்ட் வந்து பண்ணாங்க. பட் வியானா வந்து சொன்னாங்க, ஏங்க உங்கள் டீம்லேருந்து ஒருத்தர் கூட எனக்கு நான் கூப்பிடும் போதெல்லாம் யாருமே வரவே இல்லை. ஒரு நாள் வரல சரி, ரெண்டாவது நாளும் வரல, மூணாவது நாளும் வரல, எந்த வேலையுமே நான் சொன்னால் செய்யவே மாட்டேங்கிறாங்க. அதுவே பார்வதி வந்து என்ன ஒரு சின்ன ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுத்தா கூட அதுக்கான ரிப்ளை கொடுக்கறதுக்கு ரெடியாக வந்து இருந்துட்டு இருக்காங்க உங்கள் டீமில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துச்சு. ஸோ அதனால தான் நான் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் உங்கள் டீம் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நான் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வியானா தன்னுடைய தரப்பு நியாயத்தை வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இதில் பாருங்கள், இதில் ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம் வந்து இருக்குது, ஓகேவா. அவர் என்ன சொல்கிறார் நம்ம வியானா கிட்ட, இதுக்கப்புறம் நீ ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு கூட கொடு, ஓகே, பெஸ்ட்டாக பண்ணலன்னு கூட வந்து கொடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அது எனக்கு காம்ப்ளிமெண்ட்டாகவும் மாறணும் அப்படின்றாப்புல. அப்படி அதாவது இவர் நல்லா தான் பண்ணார், ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து எப்படியோ பாதம் மாறிட்டார் அப்படின்றது, ஓகே புரியுதுங்களா. நல்லா தான் பண்ணார், ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பாதம் மாறிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்கிறாப்புல. அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாகவும் இருக்கணும், ஒஸ்ட் பர்ஃபார்மர்லேயும் போடணும், அது வந்து விக்ரமுக்கு ஒரு பாசிட்டிவாகவும் இருக்கணும், கொஞ்சம் நெகட்டிவாகவும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து எதிர்பார்க்குறாரு. ஸோ இந்த பாயிண்ட்டை சொல்லி முடிச்சதும் அவங்க காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்ததாக சாண்ட்ரா திவ்யா, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கான முதல் முக்கிய காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் அண்ட் பிரஜன் அவர்கள், ஓகேங்களா. ஸோ இதில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Divya want to go jail, ஓகேங்களா. ஜெயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து திவ்யா வந்து இருக்காங்க, ஓகே. அண்ட் சாண்ட்ராவுக்கு என்னவா இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் வந்து கனியோட பேரை வந்து சொல்லியிருக்காங்க, ஓகே. கனியோட பேரையும் சொல்லியிருக்காங்க, ரம்யாவுடைய பேரும் சொல்லியிருக்காங்க, திவ்யாவுடைய பேரும் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவுக்கு தான் அதிகப்படியான நாமினேஷன் வந்து வந்துருச்சு, அதாவது ஓட்டிங்ஸ் வந்து வந்துருச்சு, ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. ரெண்டாவதாக இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கனிக்கு, ஓகே. அந்த ஸ்லாட்டில் தான் வந்து கனி அவர்கள் வந்து இருந்துட்டுருக்காங்க. ஸோ இப்போது சாண்ட்ரா என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, கனி கூட நம்ம ஜெயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேவா. ஏன்னா கனி வந்து பேசிக்கிட்டே வந்திருக்கும், அது நமக்கு வந்து செட் ஆகாது, கண்டிப்பாக என்ன ஆனாலும் நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன் கனி கூட அப்படின்றதுல மைண்டில் வந்து வச்சுருந்தாங்களாம். உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கம் இருக்கக்கூடிய திவ்யா அவர்களும், அக்கா நான் வரேன்க்கா ஜெயிலுக்கு, நானும் வரேன், ஏன்னா அவங்க ரெண்டு மூணு பேர் வந்து நாமினேட் பண்ணிட்டாங்க, நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சரி இவ வந்தால் நமக்கு காம்போ கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சைகை பண்ணியிருக்காப்புல நம்ம பிரஜன் அவர்கள். அந்த இடத்துல ஒரு சின்ன சலசலப்பு வந்து ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு பிரஜன் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ராவுடைய பேரை சொல்கிறாங்க, திவ்யாவுடைய பேரை சொல்கிறாங்க. சாண்ட்ரா போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திவ்யாவுடைய பேரை சொல்கிறாங்க, திவ்யா போயிட்டு சாண்ட்ராவுடைய பேரை சொல்கிறாங்க. புரியுதுங்களா இல்லையா உங்களுக்கு? கிளியராக உங்களுக்கு வந்து புரியணும்னு நினைக்கிறேன் நான். மூன்று பேரும் மாறி மாறி கோல் அடிச்சிருக்காங்க. பிரஜன் அவர்கள் சாண்ட்ராவையும் திவ்யாவும் சொல்லியிருக்காங்க, சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திவ்யாவை சொல்லியிருக்காங்க, திவ்யா வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவை சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன லீட் அப்படின்னா கனியை விட எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு ஓட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிடுச்சு.
ஓகேவா? இப்போ திவ்யா அவர்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சாண்ட்ரா அவர்கள் இருக்காங்க, ரெண்டாவதாக திவ்யா இருக்காங்க. அதாவது ஆக்சுவலாக ரெண்டாவதாக இருந்தது வந்து கனி. இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இல்பில் பண்ணிட்டு மாற்றி அமைச்சு திவ்யாவை மூணாவது இடத்துல இருந்த ஆளை தூக்கிட்டு வந்து ரெண்டாவது இடத்துக்கு போட்டு கனி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழே விட்டாங்க. இதில் எதுவும் அதாவது ஒரு விஷயம் இல்லை, அவங்க ஜெயிலுக்கு தான் போக போகிறாங்க. பட் இதுலேயும் ஒரு சூழ்ச்சி வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் சொல்ல வந்துட்டுருக்கேன். ஸோ எவ்வளோ மாஸ்டர் மாஸ்டர் மைண்டாக வந்து இருக்காங்க பாருங்கள் சாண்ட்ரா அவர்கள். அண்ட் அதுக்கு வந்து துணை போயிட்டுருக்காங்க திவ்யா அவர்கள். இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ ஒரு ஒப்பீனியனே வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாட்கள் ஆயும் வரல. யார் வின் பண்ண போகிறாங்க, யார் கரெக்டு, யார் தப்பு அப்படின்றத நம்மளால் சொல்லவே முடியல. ஏன்னா ஒவ்வொரு சுச்சுவேஷனில் ஒவ்வொரு மாதிரி வந்து ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே கைஸ், இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் அண்ட் ஜெயிலுக்கு அனுப்புனது, அதுக்கப்புறம் விக்ரம் அவர்கள் கதறி அழுதது, அதுக்கப்புறம் நம்மளுடைய பிரஜன் அவர்கள் பயங்கரமாக போட்டு மிரட்டினது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருந்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தருணம் சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.